ஓங்காருடைய குடிலை சார்ந்து செய்கிறோம். யாரும் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை தலைவன் பார்த்துக்கிட்டே இருக்கிறான். நீ செய்கிற செயல் எல்லாத்துக்கும் தெரியும். அதில் வந்து அதில் வந்து அவங்க சொல்லலை இவங்க சொல்ல, நீ என்ன செய்கிற உன் கடமை செய். யார் பார்க்குறா? உன்னை தலைவன் பார்க்குறான். இந்த ஒரு இடத்துல தான், இந்த இந்த ஓங்கார் குடியில் தான் தொண்டர்கள் செய்வதெல்லாம் ஆராய்ந்து வரவு செலவு பார்க்கக்கூடிய இடம் இருக்குது. எல்லா இடத்துலையும் ஞானி இருப்பாங்க. ஒரு சாம்பார் வாடி எடுக்கிறேன், ரசம் அல்லது மோர் எடுக்கிறோம், அதுக்காக கூட்டு எடுக்கிறோம். எந்த இலைக்கு என்ன தேவை நினைச்சு குறிப்பாக இருந்து செய்கிறவன் தான் அறம். பாட்டை வச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தான். கையில் அரை தக்காளி சாதம் தான் வச்சுக்கிட்டே போயிட்டுருவான். இவன் முன்னாடி தக்காளி சாப்பிட்டார், இவர் தக்காளி சாதம் தேவையில்லை, அடுத்த இலைக்கு போவோம். மொதல் இலைக்கு கொண்டு போகிற தக்காளி சாதத்தை நிறுத்திட்டு அடுத்த இலைக்கு போவாங்க. அப்போ குறிப்பிருந்து செய்வது. கையில் ரசம் இருக்குது, அவன் சாம்பார் சாதம் சாம்பார் சாதம் சாப்பிட்டப்ப ரசம் தான் ஊற்றணும். அடுத்து வ சாம்பார் வழியை வச்சுட்டு என்னென்னு கேட்டிங்கன்னா எனக்கு ரசம் வச்சு போய்ட்டு அது குறிப்பிருந்து சாம்பார் சாதம் சாப்பிட்டார், அடுத்து ரசம் சாப்பிடுவார், அடுத்து மோர் சாப்பிடுவார். இது உலக நடை. சில பேர் வேண்டாம், ஏன் ரசம் இந்த கால பனிகாலமாக இருக்குது, மோர் வேணால் நிறுத்திக்கணும். அப்போது அங்கே உள்ள சாப்பா ஒருவன் சாப்பிடுகிறான் என்றால் அவனுடைய தன்மையை புரிந்து செய்வது அறம். அதுதான் உண்மையான தொண்டு. அதை ஓங்கார் குழு செய்கிற தொண்டு அதுதான். அது யாரோ பார்க்குறாங்க இல்லைன்னு நினச்சிட அதெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த செயலை நான் இந்த அந்த செயலை பார்க்க அந்த தூய்மை இருந்துச்சுன்னா ஆசான் மனமயங்கி நல்ல பிள்ளைன்றுவான் தோழர். ஆசான் அகத்தீசன் நல்ல பிள்ளைனா, ஆசான் அகத்தீசன் நல்ல பிள்ளை என்று சொல்வதுக்கு என்ன வேணும்னா, உட்கார்ந்துருப்போம் தண்ணி வேணும். கையில் தண்ணி, டம்ளர் தண்ணி இல்லை, தண்ணி வேணுங்களா? சரி. அடுத்து மோர் வேணுங்களா? மோர் தேவைன்னா மோர் வேணும் கேட்கணும். நீங்கள் ரசமாக ரசம் வேணும் கேட்கணும். அப்படியே நின்றுக்கிட்டே இருந்தால் தலைவன் பார்ப்பான், நல்ல பிள்ளை நின்றுக்கிட்டே இருந்துருவான். அப்படியே நில்லு, வெளியே அங்கேயும் இங்கேயும் போயிடாதுவான். அந்த இடத்துல நிற்கணும் அவன். அப்புறமேட்டு சொல்லணும், ஐயா அந்த அந்த வேலைக்கு போகணும்னு சொல்லணும். அதெல்லாம் தரம். ஓங்காரக்குடிலில் இந்த அமைப்பு எப்படி இருக்குன்னா, அவரவர்கள் கிடைத்த அந்த தொண்டு செய்வதற்கு தொண்டு செய்கிறார்கள். அந்த தொண்டும் உணர்ந்து புரிந்து தூய்மையோடு தன்னலமற்ற தியாக உணர்வோடு தியாக உணர்வோடு செய்கின்ற தொண்டு எதுவோ அதுதான் ஆசான் வர சொல்ல எடுப்பான். இதை அப்படியே வாடி வச்சு நின்றுக்கிட்டு இருக்கானா பார்த்துருப்பான். நாங்களும் பார்க்குற வழி நின்றுக்கிட்டே இருப்பான், பார்த்துருப்பான். ஆனால் எந்த இலைக்கு என்ன வேணும் என்று சிந்தித்து செய்வன் தான் அறம். அதுதான் அவன் தான் ஜென்மத்தை கிடைத்திட்ட முடியும். யாரோ சாப்பிட்றான், யாரோ போகிறான், கையில் வாழை வச்சுட்டே இருப்பான். இது கிடச்சிருக்கான் நின்று தொண்டு செய்கிறவங்க வாழை நின்று. அப்போது பந்தியில் ஒருவன் உட்கார்ந்துருக்கான்றால் அவன் தேவை அறிந்து செய்கிற தொண்டு எதுவோ அதை சிறந்த தொண்டு அவன் தான் ஆசி பெறுவான். அதை அறிந்து கொள்ளும் ஆற்றல் சங்கத்துக்கு உண்டு.
யார் செய்வார்கள்? புண்ணியம் செய்த மக்கள் தான் செய்வார்கள். அந்த மாதிரி உணர்வு இல்லை என்றால் அந்த அந்த உணர்வை வளர்த்து கொள்ள வேண்டும். எடுத்துக்கொண்ட லட்சியம். இன்றைக்கி நம்ம எத்தனை பேர் சாம்பார் போட்டோம், எத்தனை பேர் ரசம் போட்டோம், எத்தனை பேர் தண்ணி வச்சுருக்கோம். தேவை எந்த இப்போ அத்தனை பேருக்கும் அந்த சாம்பார் ரசம் மோர் இதெல்லாம் தேவை. அதை புரிந்து கொண்டு செய்கிற தொண்டு தான் ஆசான் விரும்புவார். அப்படி செய்துவிட்டால் தப்பவே தப்பாது, அவர்கள் ஜென்மத்தை கடைத்தேற்றிக் கொள்ளலாம். வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வேறு எந்த இடத்திலும் தொண்டு புரிந்து கொள்கின்ற அறிவு இருக்காது. இருக்கலாம், கொஞ்சம் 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 சிக்கனமான அறிவாக இருக்கும், அது சிறப்பாக இருக்க முடியாது. ஆனால் ஓங்காரக்குடிலில் ஒரு தொண்டன் செய்த தொண்டை உணரக்கூடிய ஆற்றல் ஞானிகளுக்கு உண்டு. அப்படியே பிள்ளைகள் தொண்டு செய்கிற பார்த்துட்டே இருப்பாங்க. தொண்டு செய்து பார்த்து அருள் செய்யக்கூடிய ஆற்றல் ஞானி இங்கே ஓங்காரக்குடிலுக்கு உண்டு. நீ யாரையும் பார்க்க வேணாம், நீ பாட கடமை செய், அதை உணர்ந்து செய், உணர்வோடு செய், தியாக சந்தியோடு செய் அப்படின்வான். இப்போ ரெண்டு நாள் வேலை நடந்திருக்கு, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இல்லை, நம்ம தொண்டர்கள் மிக சிறந்த தொண்டு செய்திருக்கிறார்கள். ஆனால் அதை வர சொல்வது யாருக்கு தெரியும்? அவன் மனசுக்கு தெரியும். தொண்டு செய்தவர்கள் உணர்ந்து செய்திருக்கிறோம். பல பேருக்கு குறிப்பறிந்து செய்திருக்கணும். தண்ணி ஊருக்கா வைக்கிறேன்னா ஊருக்கா அவர் கேட்குற மோர் சோறு சாப்பிட்டுருக்கா, ஊருக்கா வேணும் இருக்குது, ஊருக்கா வேணுமான்னு கேட்டுக்காரு. சாம்பார் சாதம் சாப்பிட்டா அடுத்து ரசம் வேணுமான்னு கேட்குறாரு. ரசம் சாதம் சாப்பிட்டா மோர் சாதம் வேணுமான்னு கேட்பார். அடுத்து ஊருக்கா வேணுமா தண்ணி வேணும்னு கேட்பார். இப்படி அவரவர்கள் எத்தனை பேருக்கு அந்த உணர்வோடு செய்கிறார்களோ அது ஜென்மத்தை கிடைத்தேற்றணும். ஞானிகள் பார்வைப்படுது. நீ செய்கிற தொண்டை ஆசான் பார்த்துக்கிட்டு இருக்கிறான். நோக்கம் நியாயம் எங்கே தானே. அடிமை இல்லறத்தில் இருந்தும் இல்லறமும் சிறக்கணும். அடிமைக்கு அடிமைக்கு ஞானமும் சித்திக்கணும். கடவுள் ஆசி பெறவும் எனக்கு அருள் செய்யணும். இந்த தொண்டு அங்கே தான் போய் நிற்கும். அங்கே ஓங்காரக்குடிலில் செய்ய தொண்டு ஒன்று இல்லறமும் சிறக்கும். அடுத்து மேற்கு அடுத்து அவனுக்கு பெறக்கூடியது பேரின்ப வாழ்வு, அது தப வாழ்வு. ஜென்மத்தை ஆன்ம லாபத்துக்கு நோக்கி செய்கிறது. ஆன்ம லாபத்தை நோக்கி செய்தாலும் ஆசானுக்கு தெரியும். அந்த தொண்டில் சிறிது கடுகு இருந்தாலும் சரி அதை ஏற்றுக்கொள்கிறார் ஞானி. வேற ஒன்றும் வேண்டாம், ஓங்காரக்குடிலுக்கு வந்து தண்ணி வேணுமா, சாப்பிட்றவங்க ஒரு டம்ளர் தண்ணி வச்சாலே அதை ஆசான் ஏற்றுக்கிறார். நல்ல பிள்ளைன்றவர் ஒரு டம்ளர் தண்ணி வச்சுட்டு போகிறார். அது தண்ணி அவசியம். அப்போ தொண்டு அங்கே அங்கே வர்றவர்கள் அங்கே வருகிறார்கள். வாங்க ஐயா சாப்பிட்றீங்களா? அவர் எருமையை போய் சாப்பாடு போட்டால் அதை தலைவன் பார்க்குறான். அப்போ அற்புதமான தொண்டுங்கிறான். ஞானிகள் மனம் மகிழும்படி நடந்து கொள்கின்ற தொண்டு செய்கிறவர்கள் நிச்சயமாக ஜென்மத்தை கடத்திட்டுக் கொள்வார்கள்.